சேலம் ரெட்டியூர் நரசோதிப்பட்டி கண்ணனூர் மாரியம்மன் கோவிலில் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தரிசனம் செய்தார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். Parantur Airport நில விவகாரம் தொடர்பாக செய்தியாளர் கேள்விக்கு பதிலளித்தார்.
ஆதிதிராவிடர் மாணவர்கள்னா ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து வந்திருக்காங்க. அவர்களுக்கு முழுமையான வசதியை செய்து கொடுக்கணும்.
இப்ப நிதி ஒதுக்கி பண்ணிட்டு இருக்காங்க சார்.
சார் சார்
இப்ப சேலத்துல கூட நம்ம.
நிதி ஒதுக்கீட்டு இப்பதானே ஒதுக்கிறா, இன்னும் இன்னும் பல இடத்துக்கு போகலையே. ஏனுமென்னு திட்டமிட்டு அவர்கள் சொல்லுகின்ற கருத்து தான் ஒழிய மாணவர்களுக்கு முழுமையான அடிப்படை வசதி செய்து கொடுக்கணும். அந்த மாணவருடைய குறைபாடுகளை தான் நான் சுட்டி காட்டுறேன். சுட்டி காட்டோட எதிர்கட்சியுடைய கடமை அது. இதை என்ன செய்யணும்? அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எந்தெந்த விடுதியில் இப்படிப்பட்ட அடிப்படை வசதி இல்லையோ அதை சரி செஞ்சா பரவாயில்ல. அதை விட்டுட்டு நான் சொல்ற கருத்துக்கு எதிர்மறை கருத்து எந்த விதத்துல நியாயம்?
செஞ்சி ராமச்சந்திரன் அதிமுகவில் அமைப்பு செயலாளராக இருக்காரு. அவர் தவெகவில் இணைய உள்ளதாகவும் அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடைபெறுவதாகவும் ஒரு அப்படின்னு ஒரு.
யார் அவருக்கு சொன்னாங்களா? இது வரைக்கும் எங்கிட்ட இல்லையே. என்ன மாதிரி பொருளை கிளப்பிடுறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கடல் புரியுதா? இதுல அவர் மாதிரி கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் இந்த கட்சியில அங்கம் வைக்கிறாங்க, உழைச்சிட்டு இருக்கிறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலிமையான இயக்கம், முப்பது ஆண்டு காலம் ஆட்சி செய்த இயக்கம், பொன்விழா கண்ட கட்சி. அதனால வந்து வேணுமென்னே திட்டமிட்டு சில ஊடகங்களும் பத்திரிகை வதந்தியை கிளப்பிட்டு இருக்குது. இது வந்து கண்டிக்கத்தக்கது. அரசாங்கம் வந்து அவர்களை அழைத்து முறையாக பேச்சுவார்த்தை நடத்தி அது ஒரு தீர்வு காண வேண்டும். அந்த மக்களுடைய பிரச்சனை என்ன, அவர்கள் என்னென்ன கோரிக்கை வைக்கிறாங்க, அதையெல்லாம் ஒரு குழு அமைத்து அந்த குழுவின் மூலமாக தீர்வு காண வேண்டும். அதுதான் என்னுடைய நிலைப்பாடு.